கிட்டத்தட்ட ஜனவரி மாசத்திலிருந்து இப்ப வரைக்கும் எட்டு தடவை தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காரு வந்து என்ன சொல்றாரு திமுகவை அழிப்பேன் திமுகவை ஒழிப்பேன் என்று சொல்லிக்கிறார் திமுகவை அழிப்பேன் சொன்னவனா அழிஞ்சு போயிட்டான் ஒழிப்பேன்னு சொன்னவனா ஒழிஞ்சே போயிட்டான் மோடி நீ எம்மாத்திரம் என்னுடைய வரலாறை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்று இந்த மேடையில் நான் சொல்ல புதுமை பெண் திட்டம் என்று பார்க்கும்போது அரசு பள்ளிக்கு மட்டுமல்ல அரசு உதவி பெறுகின்ற பள்ளியில் படிக்கக்கூடிய தமிழ் வழியில் படிக்கக்கூடிய அந்த பெண்களுக்கும் இன்னை கல்லூரியில் பொழுது மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும் திட்டத்தை ஆர்ப்பாட்டம் போராட்டம் பெருமக்கள் மறைந்த போது வராத மோடி நீட்டு நோன் கொண்டு வந்து கிட்டத்தட்ட நம்ம வீட்டு பிள்ளைங்க இருபத்தி ரெண்டு பிள்ளைகள் இறந்த போது வராத மோடி இப்ப வந்து வந்துட்டு போகிறார் அப்படின்னு சொன்னா தேர்தல் வருது நான் தான் மோடியின் காஞ்சிங்கத்துக்காக வருகிறார் நான் ஒன்றே ஒன்று மட்டும் நான் சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கின்றேன் முதல்ல நம்ம ஆண்டு சேத்தையும் நான் சொல்றேன் மோடி என்றால் பெரிய பிம்ம பெரிய உருவம் மோடி யார் தெரியுமா செய்து பேச ஒண்ணு இல்லை இறங்குமுகம் வந்து விட்டது என்னைக்கு அவர் நீட் போன்றதை கொண்டு வந்தாரோ என்னைக்கு மாநில உரிமைகள் எல்லாம் பறிக்கக்கூடிய அந்த நிகழ்வை அவர் ஏற்படுத்தினாரோ என்னைக்கு உதயமின் திட்டம் போன்ற திட்டத்தை எல்லாம் கொண்டு வந்து நம்மளுடைய தலையில சுமத்தினாரோ அந்த ஆண்டுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்தே கணக்கு எடுத்துக்கோங்க

பீகார் சட்டமன்ற தேர்தல் என்ன நடந்தது என்பது தெரியும் நிதிஷ்குமார் பாரதிய ஜனதாவோட கூட்டணி வச்சு ஆட்சி அமைச்சர் அதை அப்புறம் கலைச்சிட்டு ஆர் சேர்ந்துட்டு கூட்டணி வச்சாரு காலம்புரை அதை கலைச்சிட்டு திருப்பி மாலையில பாரதிய ஜனதா கூட்டணி வச்சிருக்கார் அந்த ஜனநாயக படுகொலை எல்லாம் மக்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றார்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் பாரதிய ஜனதா தோல்வி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு கேரளா சட்டமன்ற தேர்தல் பாரதிய ஜனதா தோல்வி ரெண்டாயிரத்தி இருபத்தி நடந்த வெஸ்ட் பங்கால நடந்த சட்டமன்ற தேர்தல் பாரதிய ஜனதா தோல்வி இருபத்தி ரெண்டு பஞ்சாபில் நடந்த சட்டமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா தோல்வி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இமாச்சல பிரதேசத்தில் நடந்த சட்டமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா தோல்வி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கர்நாடகாவில் நடந்த சட்டமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா தோல்வி இருபத்தி மூணு தெலுங்கானாவில் நடந்த சட்டமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா தோல்வி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மிசோரமில் நடந்த சட்டமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா தோல்வி பாரதிய ஜனதாக்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இறங்கு தான் இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நாம் நின்று கொண்டிருக்கின்றோம் இவ்வளவு இறங்கு முகத்தை வச்சுக்கிட்டு மனுஷன் எப்படி நடந்துவிடறார் பாத்தீங்களா இப்படி கம்பீரமா நடந்தார் பாடி தான் ஸ்ட்ராங்காக இருக்கு பேஸ்மெண்ட் அந்த நாடு தொடங்கி விட்டது என்பதை நம்முடைய மாநூர் தமிழ்நாட்டில் வச்சு அழகாக சொன்னார் எங்களை அழிப்பேன் ஒழிப்பேன்னு சொல்லும் போதே தெரிஞ்சு போச்சு உங்க முத முகத்தில் இருக்கின்ற அந்த பயம் என்று சொன்னார்கள் அப்படி சொல்லிட்டு நம்முடைய முதலமைச்சர் சொன்னார் நாங்க உங்களை மாதிரி உங்களை அழிப்பேன் ஒழிப்பேன்னு சொல்ல மாட்டேன் இது ஜனநாயக நாடு ஜனநாயக நாட்டில் அனைவருமே இருக்க வேண்டும் அனைவருமே வாழ வேண்டும் ஆளுங்கட்சியா இருந்தா ஒண்ணுத்தையும் நீங்க கிளிக்கல அட்லீஸ்ட் எதிர்கட்சியாக இருந்தாச்சும் ஒரு ஆக்கப்பூர்வமான கருத்துக்கள் நீங்க சொல்லுங்க என்று சொன்னவர் தான் நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் நீங்க சொல்லலாம் இவ்வளவு திட்டங்கள் சொல்றீங்களே நாங்க உங்க பக்கம் தானே நிக்கிறோம் இதுக்கு ஏன் ஒரு மேடையை போட்டு மைக்கு போட்டு எதிர்க்காபடலாம்னு சொல்லலாம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க நமக்கான வரி ஒரு வருஷத்துக்கு நமக்கான ஜிஎஸ்டி இழப்பீடு வழங்க வேண்டியது மட்டும் இருபதாயிரம் கோடி இருபதாயிரம் கோடி நீங்க தர யாரோட காசு அதனால நம்முடைய இளைஞனை செயலாளர் கேட்டாரு நம்முடைய உதயநிதி ஸ்டாலின் எங்க எங்க காசு தானேங்க நாங்க கேட்குறேன்னு சொல்லும்போது ஏன்னா ஒன்றிய அரசு பாரதிய ஜனதா அரசு என்ன ஏடிஎம்ஆன்னு கேட்டாங்க அப்ப சொன்னாங்க ஏடிஎம்மா இப்படிலாம் கேட்டார்கள் நாங்களும் உங்க அப்பா வீட்டு பணத்துறாங்க கேட்கல நாங்க கொடுத்த வரி பணத்தை தானே கேட்டேன் ரொம்ப அழகாக சொன்னார் உடனே அதுக்கு குதிச்சாங்க அப்ப எங்கப்பெல்லாம் பேசுறாரு அப்பங்குறதுலாம் வந்து தமிழ் இலக்கியத்துலேயும் அப்பையும் எல்லாம் பேசியிருக்கிறாங்க பாடலாம் இருக்கின்றது அது தவறான வார்த்தைகள் கிடையாது உடனே அடுத்த நாள் பத்திரிகையாளர்கள் கேட்கிறாங்க இந்த மாதிரி சொல்றாங்களே நீ என்ன அது கலைஞர் பிள்ளையாச்சே கலைஞர் பேரனாச்சே அவர் சொல்றாரு அப்படிங்களா சரி மாண்புமிகு உங்களுடைய அப்பா வீட்டு காசியா நாங்க கேட்கிறோம் அப்படின்னா உடனே இன்றைக்கு நம்மளுடைய மாண்பு நிறைய ஒரு நிறைய புயல் நடந்துச்சு கிட்டத்தட்ட நான் சொல்லியிருக்கேன் நான் நாற்பது நமது நாடும் நமது ஏன் நாடாளுகின்ற உரிமையும் நமக்கு வந்து சேரும் அது நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் மனசு வச்சா கண்டிப்பா வரும் அது அவருடைய கரத்தை வலுப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் ஒவ்வொருவரும் நாட்டு நடப்ப தயசி புரிஞ்சிக்கோங்க ஒரு மேடை இருக்கின்றது மைக்கில் நாங்கள் பேசணும் நாங்கள் என்ன கருத்தை நாங்க பேசுகிற தைசத்தை உள்வாங்கிக் கொள்ளுங்கள் எவ்வளவு ஒரு நெருக்கடியும் இன்றைக்கி நம்முடைய தமிழ்நாட்டு முதலாம் சென்ற எந்த திட்டத்தையும் நிறுத்தாமல் புதிது புதிதாக திட்டத்தை கொண்டு வந்து இன்றைக்கி ஒவ்வொரு மக்களும் வாழ்ந்து மேம்பட வேண்டும் என்றைக்கி அவர் பணியாற்றி கொண்டு நம்ம தைசையும் நினைத்து பார்க்க வேண்டும் என்பதற்காக தான் இன்றைக்கி இது போன்ற கூட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம் ஆக மோடி சுட்ட வடை அப்படின்னு நாங்கள் பேசிட்டோம் நாங்க சொன்னதை நீங்க திருப்பி சொல்லியிருக்கிறீங்க அதை போய் கொஞ்சம் உட்காந்து பாருங்க உண்மையிலே மோடி வடை சுற்றுக்காரா வடை சுடலையா திருப்பி வந்தாங்கன்னா ஒண்ணுமே கேட்க வேணாம் பாரதிய ஜனதாக்காரங்க யாராச்சும் உங்களை தேடி வந்தாலும் இன்னும் இப்ப நீ புதுசா இப்ப அதிமுகவை சார்ந்த புதுசு எங்களுக்கும் பாரதிய ஜனதா சம்பந்தம் கிடையாது நாங்க அவங்கட்டு விலைக்கு வந்துட்டோம் தயவுசெய்து நம்பாதீங்க யாரும் சொன்னாலும் நம்பாதீங்க அங்க என்ன நல்ல மறைமுகமான டீலிங் வச்சு என்ன எல்லாத்துக்குமே தெரியும் சொல்லி நான் கடமைப்பட்டிருக்கேன் எப்படிப்பட்ட ஒரு அயோக்கியத்தை நடந்திருக்கின்றது கடந்த பத்து ஆண்டுகளாக என்பதற்காக சிம்பிளா நான் சொல்றேன் ஒன்றிய பாரதிய ஜனதாவும் அதிமுகவும் கூட்டணியில் இருந்து கொண்டு நம்மளை பார்க்கும்போது நம்முடைய தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சியை பார்க்கும்போது எப்படின்னா அவங்க போராமப்பட்டாங்கன்னா உன்னே ஒன்னுதான் வரி வருவாய் தமிழ்நாட்டிற்கு அதிகமாக வருகின்றதா நம்மளை என்ன மட்டும் இருக்க மாட்டாங்க நமக்கு அந்த கண்ட்ரோல் இருக்காதா தமிழ்நாட்டை சார்ந்தவங்க நம்ம நம்ம மதிக்க மாட்டாங்களா என்று வரும்போது கொண்டு வந்ததுதான் ஜிஎஸ்டி அப்படிங்கிற வரி நம்ம முன்னே சொன்னோம் பாத்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு நமக்கு தர வேண்டிய பணத்தை ஒரு ரூபாய் கொடுத்த இருபத்தி பைசா கொடுக்குறாங்க சரி ரேஷன் கடை ரொம்ப அழகா அங்க செயல்படுதா திட்டமிடலோட செயல்படுகின்றதா அங்க இருக்கின்ற பொருள்கள் மக்களுக்கு முறையாக விநியோகிக்கப்படுகின்றதா அப்ப என்ன பண்ணலாம் சரி ஒரே நாடு ஒரே ரேஷன் கொண்டு வந்து நம்ம வடநாட்டை சார்ந்தவங்க உள்ளே புகுத்தி அவங்களும் ரேஷன் கார்டை வாங்கி அவனும் ஓட்டஸா மாத்துவோம் என்று அந்த வேலை வந்தாரே வாழ வைப்பு தான் தமிழ்நாடு இல்லை என்று சொல்ற தனக்கு தான் தானம் தர்மமும் இருக்குது சரி சாலைகள்லாம் மிக அழகாக இருக்கின்றதா தமிழ்நாட்டில் என்ன பண்ணலாம் சரி சாலைகள்லாம் நம்ம வந்து நம்முடைய நகாய் மூலமாக எடுத்துக்கொண்டு அதுல ஒரு டோல் பூத்தை போட்டு நம்ம வசூலி போனோம் அவங்க பணத்துல அவங்க ரோடு போட்டேன்னா நம்ம வசூல் பண்ற வேலையை பண்ணோம் இந்த வேலை செய்யும் சரி கல்வி தரம் இரண்டாவது இடத்தில் இருக்கின்றதா புதிய கல்வி கல்வியை முன்னாடி எப்படி யார் அந்த முடிதான் வெட்டணும் யார் சலவை தொழில் செய்கிறானோ அந்த புள்ள சலகை தொழில் செய்யணும் எப்படி அந்த குலக்கல்வி இருந்ததோ அதை நம்ம கொண்டு வந்துடலாம் கொண்டு வந்தா இந்த கல்வி தரத்தை நாம் சிதைத்து விடலாம் என்கிட்ட அந்த ஒரு சரி இங்க இருக்கின்ற மருத்துவ கட்டமைப்பு மிக அழகாக ஒன்பதாயிரம் துணை சுகாதாரங்களையும் இரண்டாயிரம் சுகாதாரங்களையும் ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒரு மிகப்பெரிய மருத்துவமனைகள் பல மருத்துவக் கல்லூரி இருக்கின்றதா என்ன பண்ணலாம் இல்லைன்னா தமிழ்நாட்டு பிள்ளையாவே படிச்சு டாக்டர் ஆகிட்டா நாம் என்ன பண்றது சரி நம்மளுடைய வடநாட்டை சார்ந்த பிள்ளைகள் உள்ள நுழைக்கணும்னா நம்ம நீட்டுக்கிற தேர்தலுக்கு கொண்டு வரலாம்னு சொல்லி இன்னைக்கு நம்ம இருபத்தி ரெண்டு பிள்ளைகளை நாம் இழந்திருக்கின்றோம் ஆக தமிழ்நாட்டில் அதிகப்படியாக இன்றைக்கு அணைகள் இருக்கின்றதா சரி அணை பாதுகாப்பு சட்டம் கொண்டு வரலாம் நாம் எப்போ சொல்றோம் அப்பதான் தண்ணீர் இறந்து விடணும் இப்படி ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து கடைசியா எங்க திரும்ப அவன் கையை வைக்கிறான் வேலை வாய்ப்பு என்று போது நம்மளுடைய ஆணையத்தின் மூலமாக தேர்வு ஆணையத்தின் மூலமாக எழுத தமிழ்நாட்டு பிள்ளைகள் தமிழ்நாட்டு தான் வேலை கிடைச்சிச்சு இப்ப இன்றைக்கு அதையும் வடநாட்டை சார்ந்திருக்கின்ற உள்ளே பகுதி அவர்கள் அந்த வேலையை பறித்துக் கொள்கின்ற அதையும் இன்றைக்கு அவர் செய்து இதெல்லாம் என்ன தெரியுமாமா இது எல்லாத்தையும் அவங்க கூட சேர்ந்து ஒத்து இயக்கம் எது என்று சொன்னால் அது அதிமுக எல்லாத்தையும் செஞ்சுட்டு இன்னைக்கு எனக்கும் அவங்களுக்கு சம்பந்தம் இல்லை என்று சொன்னால் அவர்களும் வந்தாங்களும் அவங்க தயவு செஞ்சு கேளுங்க பதினஞ்சு லட்சம் ரூபாய் தரீங்க உன்னோட சேர்ந்து வந்தாங்கல்ல இவ்வளவு பிரச்சனைக்கு நீ கூட தானே கூட்டாளியாங்கிறத எந்த முகத்தை வச்சுட்டு எங்கள்கிட்ட ஓட்டு கேட்க வரை என்று கேட்கக்கூடிய கூட்டமாக இந்த கூட்டம் இருக்க வேண்டும் என்று சொல்லி மிக எழுச்சியான முறையில் இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கின்ற நம்முடைய மாவட்ட கழக செயலாளர் அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் வந்த ஐம்பத்தி ஐந்து வாக்குறுதிகளில் எண்பத்தி ஐந்து சதவீத வாக்குறுதி பெயருக்கு இலக்கணமாக விளங்கினாரோ நினைவு பரிசாக வெற்றிவாலை மற்றும் மாணவரின் சார்பாக மணல் மாலை அதில் சுட்டப்படுகின்ற விளக்க பொதுக்கூட்டத்தை இன்றைக்கு தலைமை சி அவர்களே வரவேற்பை நலகிருக்கின்ற சுரேஷ்குமார் கென்னடி கிருஷ்ணகுமார் ஆரோக்கிய சாமி மூன்றிய நிர்வாகிகள் வடக்கு ஒன்றிய நிர்வாகிகள் நினைவாக நன்றி என்பதற்கு பல உதாரணத்தை அலெக்சாண்டர் வந்தான் அடிபணிந்தார்கள் முதன் முதலாக மேடையில் இருக்கின்ற வடைக்கும் அந்த வடையவர்களே என்று சொல்ல நான் இந்த கூட்டத்தை நான் பார்த்துக் கொண்டிருக்கின்றேன் இதை மிக சிறப்பான முறையில் எழுச்சியான முறையில்